மேடம், என்னது இது?
சொம்பு
இன்னும் உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது.
இவனுக்கு புது சொம்பு.
புது சொம்பு நினச்சித்தாங்க நாங்கள் கம்பெனியில் சேர்த்தோம். இது ஏழு முன்ன உத வாங்கினா பழைய சொம்பு பழகுது. எங்க தலை எழுத்து நாங்கள் என்ன பண்ணுறது? சொம்பு உள்ள நாங்கள் எதை மோரோ
மோரு ஆசை தான் உனக்கு புடி.
என்னங்க வாயெல்லாமா குத்துவாங்க கரண்ட் பில்ல. மேடம் மேடம், மோர் கொஞ்சம் வாடை அடிக்குது.
ஆமாங்க.
மாடு வெயிலே நின்னுதா? மேடம் கை வைக்காதீங்க, நான் ஆஞ்சநேயர் பக்தன். பொம்பளைங்க நான் நாத்தனால பிடிக்காது.
சாப்பிடுங்க.
இல்லைங்க, மோர் ஒரு வாட்டமாக்குது, குடிக்கணுன்றீங்களா? சரி குடிச்சிடுறேன்.
எல்லாம் ஒரு வாட்டமா தான் இருக்குது.
நாங்க எதுக்கு அங்க ஆட்டினா போவாது.
ஆட்டுறேன் உள்ள போறதுக்கு குடிங்க கம்முனு. போ போதும்.
மழை மழை என்ன கண்ணுலாம் ஒரு மாதிரி இருக்குது. Madam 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 madam, current office தானே இது?
ஆமா, இன்னும் 5 நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு ஒண்ணு பாடட்டுமா?
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா? கரண்ட் ஆஃபீஸில் பாட்டு கூடவா பாடுவீங்க?
ஆமாங்க,
மேடம், ஐயோ எனக்கு சுகர் வேற அதிகமாக ஏற்றிக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் மூணு மூணாக சேர்த்து. மேடம் மேடம், current office open ஆச்சுங்களா?
அப்படிதான் தெரியும். no, இன்னும் 5 நிமிஷத்துக்கு பாட்டு ஒண்ணு பாடுறியா?
இது நான் பச்சை பட்டினா
பாடட்டுமா?
பாடு பாடி தொலையும்.
அப்படியா? என்னங்க குடிமகனே, பெரும் குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
குடிமகனே, பெரு குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
இரவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், தனி வைத்த மார்பில் சூட்டுவேன்.
1050 ரூபாய் கேலி
இந்த மாதிரி கேலி
அம்மால 1050.
கேலி.
கேலி.
இரவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், தனி வைத்த மார்பில் சூட்டுவேன். எது வரை போகுமோ அது வரை போகட்டும், எது வரை போகுமோ அது வரை போகட்டும், இடையில் என்ன பார்க்கலாம். இரவிட்ட பூவினால் கலை
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
அம்மால 1050.
கடலென்ன ஆழமாம் கருவிழி ஆழமாம், நீந்தி நாம் பார்க்கலாம்.
1050.
கடலென்ன ஆழமாம் கருவிழி ஆழமாம், இடையில் நீந்தி நாம் பார்க்கலாம். எது வரை போகுமோ
அது வரை போகட்டும், எது வரை போகுமோ அது வரை வாடிக்கையா.
இடையில்
1050 ரூபாய் கேள்றான்.
1000 ரூபாய் கேலி.
அம்மால உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. 1050 ரூபாய் எடுத்தாந்து கரண்ட் பில்லு கட்டிட்டேன்.
பில்லு வாங்கியாச்சா?
தோத வாங்க போறேன்.
பில்லு வாங்கிட்டா?
என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? நீங்களாம் பில்லு கட்டுறது கிடையாதா?
பில்லு வாங்கிட்டா?
எப்பா என் பேண்ட்
பேண்ட் அதான் பேரு.
என் சொக்கா,
அக்கா அதான்
என் கூலிங் கிளாஸ் கண்ணாடிய 1050 ரூபாய் பணம்.
பணம்.
மேடம் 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 மேடம், என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு என்ன?
கேலி 1050 ரூபாய்.
என் துணிலாம் எதா மேடம்?
துவச்சு காய போட்டிருக்கேன்.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா தூக்கி.
ஆமா,
ஐயோ பில்லு 1050 ரூபாய் எடுத்தாந்தனே, கவுண்டர் உள்ள போச்சு.
போயிடுச்சு.
போன மாதிரியே உனக்கு
உனக்கு எப்பரா தெரியும்? ஆமா.
பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா இப்படி வா. நான் யாரும் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே
உங்க அப்பன் சொன்னானா?
தாசி.
உங்க அப்பன் சொன்னானா?
மேடம்? இந்த வாயால நீங்க தானே 3 வாட்டி சொன்னீங்க.
உன் சித்தப்பன் சொன்னானா?
என்ன மேடம்,
கையறா பால.
என்ன மேடம் மூஞ்ச காட்டுறீங்க?
ஏய் மூஞ்சி தர காட்டுறேன்.
வேற யாருக்கு என்னென்னவோ காட்டுறீங்க.
என் இஷ்டம்டா காட்டுவேன். என் இஷ்டம், என்ன பண்ணலாம்?
என்ன மேடம்
ஏய் மூடுறா மூ.
200 ரூபாய் கொடுத்து உங்களுக்கு என்னென்னவோ காட்டுறேன், 2 லட்ச ரூபாய் கொடுத்து மூஞ்ச காட்டுறீங்களே எங்களுக்கு.
என்னத்த காமிச்சா? அது காமிச்சா போதாதா?
மேடம் மேடம் மேடம், என் துட்டு பணம் எல்லாம் எங்க போச்சுங்க? போட்டுக்கிறேன் சட்டி.
தொடப்ப கட்ட பிஞ்சிரும். நான் யாரு என்னன்னு தெரியாமலே என்னிடத்தில் வந்து 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
ஏமாந்தோன்னு சொல்லாதீங்க மேடம், எனக்கு ஆட்டோ டொக்கு வர மாதிரி இருக்குது.
நீயும் உயிரோட செத்து தொலைடா, செத்து தொலை.
பில்லு கொடுங்க மேடம்.
தோத்துக்கு தண்ட பூமிக்கு பாருடா நீ.
ஐயோ என்னால கரண்ட் ஆஃபீஸில் அடிக்கிறாங்க.
அடிப்போ.
அடிச்சா கூட அடிங்க மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
ஏய்
இன்னைக்கு கடைசி தேதி, ஹெல்ப்பர் வீட்டுக்கு வந்துடுவான் மேடம்.
நான் யாரு தெரியுதானே உனக்கு? யாரு தெரியுமா?
யார் மேடம்?
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி.
பணம் இருந்தா தா சி. யாரா?
தாசி.
காசி
தாசியா? தாசினா தேவடியா தானா?
சோடே தான், சோடே தான்.
தேவடியா வீட்டுல 1050 ரூபாய் கட்டிட்டா அப்ப என் பணம் போயிட்டாவா?
1050 ரூபாய் கேலி.
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
ஏய் சோடே மேடம், சோடே மேடம்,
ஐயோ பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன். பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸுக்காயிரம் பிடிக்க போடும்.
மாமா வேலை போட்டாச்சு இங்கே உனக்கு.
மேடம் மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
சோடே மேடம்.
மேடம் மேடம் மேடம், bill கொடுங்க மேடம்.
தர முடியாதுடா.
இல்லைன்னா ஒரு வேலைனா கொடுங்க மேடம்.
டேய் என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது?
இருந்தாலும் அச்சி பாயமுடுறா. இருந்தாலும் உன்னை பார்த்தா பாவமா இருக்குது. என் விடுத்துட்டு எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்கடா.
எத்தனை ஆம்பளைங்களா?
ஆமா,
இன்னைக்கு நான் தான் முதல்ல ஓமர்த்தம் பண்ணிக்கிறேன் பாருங்க.
அவங்கள ஒரு ஒரு ஆளா நீ உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்டா.
ஒரு ஒரு ஆளா?
டோக்கன் போடணும்.
நானா?
ஆமா, டாபர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு என்ன பேரு? டாபர் மாமா. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா.
டே வாய முறை பெட்ட,
அம்மா
பெட்டை.
நான் ஒரு டாபுருங்க,
அதேதான் அதேதான். நீ ஒரு டாபுருதான்,
அரிதா அரிதா பேட்டை
நான் ஒரு டாபுருங்க.
நீ ஒரு டாபுருதான்,
காலையில தெருவு இறங்கி போனா என்னப்பா சொல்லுவாங்க?
டாபர் மாமா.
இதோ போறான் பாத்தியா, கரண்ட் பில்ல கட்டின டாபர் மாமா. எப்படியா விடுன்னு தெரியாது, என் பணத்தை கட்டிட்டுனே அம்மா. நல்லா தான் செய்வேன் நான் மாமா.
நீ ஒரு டாபுருதான், டாபுருதான்.
டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
வாய முறை பெட்ட. என்ன பழக்கம் இதெல்லாம் உனக்கு?
பெட்டை, this is my பெட்டை.
ஆமா ஆமாண்டா.
சொல்ற பாரு தேவடியா பொட்டை.
ஏய், தொடப்பு கட்ட பிஞ்சிரும்.
பெட்டை.
ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்க ஒடக்கமா இருக்கணும். நாலு ஆம்பளைங்க பாக்குறாங்க, இதே மாதிரி ஆடின்னு கிடப்ப
இன்னாடி தேவடியா வாய்க்கிறாரு.
மாறின்னு சொன்னேன்.
அம்மா என்ன பொம்பளையா மாட்டிட்டாங்க அம்மா. மேடம் டாபர் மாமா வேலை கொடுத்துட்டேன், உன் ரேட்டு என்னன்னு சொல்லுங்க. இந்த அகவலத்துல யார் யார் வராங்கன்னு கேட்குறேன்.
அப்படியா?
வா, அவன் நெல்லி குப்பத்துல இருந்து வந்து படுத்துங்கிறாங்க ரெண்டு பேரும். வா வாங்க வாங்க, கரண்ட் பில் கட்டி போகலாம்.
இங்க பாருடா, இந்த குட்டி பசங்களாம் பாத்தியா?
வந்து உட்காந்துக்கிறாங்க.
ஆமா, அவங்களாம் ஃப்ரீ சர்வீஸ்ரா.
சும்மா தண்டா வாடா, டேய் சும்மா தண்டா வாடா. ஐயா சும்மா தான் வாடா, தண்டா சும்மா தண்டா வாடா. கல்லு தூக்கி அடிச்சா மாட்டிக்க உள்ள ஐயோ வர வாய்ந்த போனான் பாரு, லவ் பண்றான் உன்னை. ஐ வெக்கப்படுறான் தேவடியா.
தொடாத பேசு, என்ன பழக்கம் அதெல்லாம்? அப்படியே இந்த அரையிற பசங்களாம் பார்த்த அப்புறம் கும்பலாக்குறாங்க பாடுறா.
அறியாத பசங்க
அவங்களாம் 50 100 அதிகம்.
50 ரூபாவா? பெரிய 50 ரூபாய் தானா?
ஆமாண்டா.
நான் தான்ப்பா 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கிறேன்.
கட்டின பில்லு வரல.
எங்களா கூட வந்துருக்கலாம், அதனால தான் உனக்கு
அப்படியே இந்த வயசுல தாத்தாங்களாம் பாடுறாடே.
வருமா இன்னைக்கோ நாளைக்கோன்னு உக்காந்துங்கிறாரு.
ரொம்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க நிறைய.
வயசான தாத்தா. கிழவன் காதல் தான் கிழக்க வெளுத்தாலும் விடாதுன்னுவாங்க.
ஆமா, 2000 ரூபாய்.
இந்த தாத்தாக்கு என்ன ரேட்டு? ரெண்டு
அப்படிலாம் நினைக்காதடா, அப்படியே மாட்டி இசுப்பாங்க பையா, நினைச்சு பார்க்காத அப்படிலாம்.
2000 2000 ரூபாய்.
2000 ரூபாய். உக்காரு.
யாரு வராங்கன்னு பாரு.
ஐயோ அம்மா
விக்கி நான் அஜித் வரேன், அப்புறமா
தாயே, நீ தேரு மேல உக்காந்துங்கிறியோ அம்மா. லீவு போட்டு எங்கன்னா ஏறி வேலைக்கு கிளம்பி போட்டியோ.
எங்கே சென்று விட்டது அந்தரங்க காதலி? காணவில்லையே, தேடிக்கொண்டு வருகிறேன்.
எப்படியா விட்டம்மா?
என்ன என்னடா செய்ற?
நண்பா நல்லா தெரியாதா? குர்ரா பாரு, நல்லா இருப்ப குர்ரா பாரு, நல்லா இருப்ப கையே போடா குர்ரா பாரு.
என்ன வேணும் உனக்கு? நாளைக்கு பார்க்கலாம், இங்க வா. ஏன் நெத்தியில பயங்கரமா போட்டுக்குது?
கம்பெனி முத்திரை
என்ன வேலைங்க?
என்ன வேலையா?
என்னடா செய்றீங்க?
1050 ரூபாய் வாங்கி அந்த
ஆமா, நேற்று கொடுத்தேன் நானே.
கரண்ட் பில்லு கட்டு
கரண்ட் பில் கட்டலையா?
பில்லு.
பில் வாங்கிட்டியா?
ஓ சீனிவாசா கோதண்டராமா,
டாபர் மாமா
ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 அம்போனு போச்சு. கரண்ட் பில்லு கட்டோ தேவடியா வீட்டுக்கு வந்து நண்பா நண்பா என்னை எப்படின்னா காப்பாத்துடா.
என்ன காப்பாற்று காப்பாற்று.
டாபர் மாமா வேலை கொடுத்துட்டாங்க.
யாரு?
அடுத்த மாசம் ஆபரேஷன் கிட்டு போறாங்களாம்.
டேய் டேய், ஓடி போயிடா. இங்க வா. என்ன செய்றீங்க? என்னடா செய்றீங்க?
என்ன கேக்குறிய? உனக்கு என்ன இங்க வேலை?
தினந்தோறும் இங்குதான் எனக்கு வேலை இருக்கிறது.
தினந்தோறுமாவா?
ஆமாடா.
ஐயோ உடம்பு நலப்பு தலைக்கு வந்துடும்.
யாரப்பா சொல்றா? வாங்க, எனது அந்தரங்க காதலி சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலியா?
ஆமாடா.
யார் உன் அந்தரங்க காதலி?
சிலை காட்சிலை
காச்சேலை
செருப்பாடி கட்சியில உன் காதலியா?
எனது காதலி அவன்.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
ஏய், என்னடா சொல்ற? போ போ போ, ஓடி போ.
எப்படியா மேடம்?
போடுவா.
அமைச்சர் வந்திருக்கிறார். உன் அந்தரங்க காதலர்.
வச்சு போ உள்ள.
எப்படியா? எப்படியா?
என்னங்க அத்தான் வந்துட்டீங்களா? ஏன் ஊத்தி மஞ்சள்?